எதிர்ப்பு இல்லாமல் வாழ்க்கையில் ஏற்றம் என்பது ஒரு பொழுதும் இல்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். நிச்சயமாக இன்றாவது உன் அப்பன் என்னை மதித்து இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கந்தன் ஒருவரை தேடி அவர் இல்லத்திற்கே சென்று விட்டேன் என்றால் நிச்சயமாக இது என் குழந்தை நீ கவனிக்க வேண்டிய விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்த உன் அப்பன் வந்திருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று சொல்லும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் ஒரு அதிர்வு ஏற்பட்டது உண்மை என்றால் அந்த நொடி பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் இந்த கந்தனால் நடத்தி கொடுக்கப்பட போகிறது என்ற அர்த்தம். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையானது இந்த கந்தன் என்னிடத்திலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ என்ன நினைத்தாலும் சரி, எந்த இடத்தில் வாழ்க்கையை தொலைத்தாலும் சரி, கந்தன் இருக்கும் பொழுது அதை பற்றிய கவலை உனக்கு தேவையில்லை. நான் இருந்து நடத்தி கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் என்றும் என்றென்றும் நீ மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் தீரப்போவதில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருந்தாயல்லவா? ஆனால் இவை எல்லாவற்றையும் தீர்த்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கிறது. நீ எண்ணியது போல் அல்ல, எல்லாமும் உனக்கு தலைகீழான மாற்றங்களோடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும், நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் இந்த கந்தன் நடத்துவதை ஒரு பொழுதும் யாராலும் நிறுத்த முடியாது. அப்பன் அதனை உன் வாழ்க்கையில் நடத்தி விடுவேன். உனக்கு இதனால் சந்தோஷம் வரும் என்றால், உனக்கு இதனால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் என்றால் அப்பன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாதல்லவா? ஒரு பொழுதும் கந்தன் அதற்காக உன்னை கைவிட்டு விட முடியாதல்லவா? நடப்பதை எல்லாம் சரியானதாக நடக்கும்படி இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருந்து அத்தனைக்கும் என்னுடைய முழுமையான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எதற்கும் என் குழந்தை நீ பதற்றமடையாதே. எந்த நிலை கண்டும் நீ வேதனைப்படாதே.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடியில் நீ என்ன செய்ய நினைத்தாலும் அதை செய்து கொண்டே இரு. செய்கின்ற செயல் சரியாக இருக்கும் பொழுது கிடைக்கின்ற வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கின்ற வெற்றி ஒவ்வொரு நாளும் உனக்கான தேவைகளை உன் கைகளில் கொடுக்கும். எனக்கு யாரும் உதவி செய்யவில்லையே என்று சொல்லி புலம்பாமல் நீ உனக்காக மிகப்பெரிய உதவியை செய்யப் போகிறாய் என்பதனை நம்பு. உன்னை விட வேறு யாராலும் உனக்கு எந்த ஒரு உதவிகளையும் மனதார செய்ய முடியாது. உன்னுடைய தன்னம்பிக்கை கொண்டு நீ உன்னுடைய வெற்றியை நோக்கி உறுதி செய்ய தயாராக இரு. இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கிறதா என்று யோசிக்க வேண்டாம். அந்த வெற்றி நிச்சயமாக உன்னாலேயே உனக்கு கிடைக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் நினைத்த மாத்திரத்தில் உன் முன்னால் வருகின்றேன். நினைத்த நொடியில் உனக்கு நல்ல வார்த்தைகளை தருகின்றேன். அப்படியானால் கந்தனுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நான் நினைத்து உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கையின் பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, அதன் பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் நீதான் அதனை தடுத்து நிறுத்த வேண்டும். நீதான் அதனை என்னவென்று பார்த்து கொள்ள வேண்டும். அப்பன் என்னாலும் உன்னோடு இருக்க முடியும். ஆனால் எல்லாவற்றையும் நான் மட்டுமே செய்து கொண்டிருக்க முடியாது. அப்படி செய்தோமானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சுவாரஸ்யம் என்ற ஒன்று ஒரு பொழுதும் உனக்கு இருக்காது. சுவாரஸ்யமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் என்றென்றும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை கடந்துதான் வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெளிவாக தெரியும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் இந்த கந்தனை தேடி வருவது போல அப்பனுக்கும் உன்னை காண்பதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றது. உன்னை கண்டால் எனக்கும் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கின்றது.
ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்றாலும், என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு இருக்கிறது என்றாலும் அதை நினைத்து உன் அப்பன் எனக்கு அத்தனை சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நீ எனக்கு நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்று விரும்புவாயானால் என் பிள்ளை எந்த பிரச்சனைகளுக்கும் பதற்றமடையாமல் எல்லாவற்றையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற துணிவோடு நீ நின்று கொண்டிருந்தாயானால் அதை பார்க்கும் பொழுதே உன் அப்பன் நான் சந்தோஷப்படுவேன். அதை பார்க்கும் பொழுதே இந்த கந்தன் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கானவற்றை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பேன். நான் சந்தோஷப்படுவதற்கு நீ காரணமாக இருந்தால் அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுக்கும். என் பிள்ளையே, பணம் என்ற ஒன்று இங்கு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எத்தனை பெரிய இடத்தை பிடித்து எத்தனை பெரிய சந்தோஷங்களை நிலை குலையச் செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? உறவுகளுக்குள் சந்தோஷம் என்று என்று இல்லாமல் போய்விடுகின்றது. இந்த உறவுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காதபடிக்கு என்ன நடந்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வெற்றியை நிர்ணயிக்க முடியாமல் உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதையெல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையில் நிலைநிறுத்த வேண்டும். நீ எந்த நொடியிலும் வெற்றி நமக்கு உறுதியானது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கைக்கு உன்னை நீ பழக்கிவிட வேண்டும். நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன். நீ அழுதால் உன் கந்தன் நானும் கவலைப்படுவேன். என் பிள்ளை வேதனைப்படுகிறதே என்று சொல்லி அப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் மீது உன்னை விட எனக்கு அக்கறை அதிகம். உன்னுடைய வாழ்க்கையின் மீது உன்னை விட எனக்கு தான் நிச்சயமாகவே கவலைகள் அதிகம். நீ மீண்டு வரும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகும் நேரம். சர்வ நிச்சயமாக என்னவென்று கேட்டு விடுவார்கள். உனக்கு நெருக்கமான உறவுகளை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விடுத்து இதையெல்லாம் நாம் இரவு நமக்கானதாக மாற்றலாம். இந்த நொடியில் நம் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றால் அடுத்த நொடியை எதிர்பார்க்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த கந்தன் என்றுமே சொல்கின்ற விஷயம், எதுவாக இருந்தாலும் அதை இந்த நொடியே செய்து முடித்துவிடு. என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த நொடி ஒன்று மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்பதனை புரிந்து கொண்டு எந்த விஷயத்தையுமே செய்வதற்கு தாமதிக்காது.
எந்த விஷயமாக இருந்தாலும் தாமதத்தை வெளிப்படுத்தாமல் நீ சட்டென்று ஒரு முடிவை எடுத்து இந்த விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிரு. நிச்சயமாக நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் வரை உனக்குள் எந்த சோம்பேறித்தனங்களும் வந்து தங்கியிருக்க அப்பன் அனுமதிக்க மாட்டேன். சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த கந்தனுக்கு அது மகிழ்ச்சியை கொடுத்து மேலும் உன் வெற்றியை நிலையாக உறுதி செய்யும். மகிழ்ச்சியோடு இரு, உனக்கு நல்லது நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.